சுவாமிஜி, போன வாரம் நிகழ்ச்சியோட முடிவில் வந்துட்டு நம்மளுடைய ரவி ஐயா வந்து அற்புதமான ஒரு கேள்வி கேட்டாங்க. நேரமின்மை காரணமாக அதை வந்து பதில் சொல்ல முடியல அந்த கேள்வி.
ஐயா முடியாமல் போச்சு,
நம்ம நேயர்களுக்கு மீண்டும் இந்த ஒரு நினைவுபடுத்தினா இந்த கேள்விக்கு பதில் சரியாக இருக்கும்.
நினைவுபடுத்துகிறேன்.
இந்த காலத்திற்கு ஏற்ப இந்த கேள்வியை கேட்க நினைச்சேன் சாமிகள். இந்த காலத்து பிள்ளைகளுக்கு நல்ல அறிவும் திறமையும் இருந்தும் பலவிதமான நோய்களால் பாதிக்கப்பட்டு மந்த புத்தியும் தேவையில்லாத வேதனைப்படுவதற்கும் கிரகத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதுன்னா அந்த கிரகத்தின்படி வருகின்ற நோய்களுக்கு விமோசனமும் மருந்துகளும் முன்பே அறிந்து அதை தெரிந்து கொண்டு பின்பற்றினால் இப்படிப்பட்ட பாதிப்புகளில் இனி வரும் அந்த சந்ததியர்கள் பாதிக்காமல் இருப்பார்கள் இல்லையா? அதனால் இந்த கேள்வியை கேட்குறேன் சாமி.
கரெக்ட் ஐயா. ஐயா அற்புதமான விஷயம் ஐயா. நான் போன வாரமே சொன்னேன், ஒரு வித்தியாசமான அணுகுமுறையான கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படின்னு.
ஆமாம்
நல்ல அறிவு நல்ல திறமை இருந்தும் சில நோய்கள் வந்து புதிதாக பாதிக்கப்பட்டு அல்ல. எனக்கு அனுபவத்தில் ஐயா, நான் நாம் பிறப்பு முதல் இறப்பு வரை அப்படின்னு நம்ம ஒரு புத்தகம் அடுத்து எழுதிட்டு இருக்கோம்.
ஆமாம், ரொம்ப விரிவான ரொம்ப அருமையான புத்தகமாக வரப்போகுது. அதில்
ஆமாம் ஐயா, அது வந்து பருவங்களை வச்சு என்ன பிரச்சனைகள், அதான் அந்த புத்தகத்தில் நான் என்ன பயணிச்சிருக்கேன்னா, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அதில் இருக்கு ஐயா.
குழந்தை பருவத்தில் தொடங்கி
மலட்டு பருவத்திலேருந்து ஐயா, குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதிலிருந்து பருவம்.
மலட்டு பருவத்துலேருந்து தொடங்கி.
இப்போ நீங்கள் கேட்டது கிட்டத்தட்ட ஒரு நாலு பருவத்துக்கு வரும் நீங்கள் கேட்ட கேள்வி. இது சின்ன பிள்ளையிலேருந்து படிக்கிற அந்த மூணு வயசில் தொடங்கி அப்படியே நம்ம எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா, அனுபவ ரீதியாக முதல்ல சொல்கிறேன் ஐயா, கிரகத்தை நான் அப்புறமா சொல்கிறேன். அனுபவ ரீதியாகவே பெற்றவர்களுடைய அந்த உணவு குழந்தைகளுக்கு கொடுத்து வளர்க்குறதுங்கிறது ஒன்று. ரொம்ப முக்கியமாக செல்ஃபோன். இப்போ குழந்தைங்க அடம் பிடிச்சதுன்னா என்ன பண்ணுறாங்கன்னா செல்ஃபோனை கொடுத்துட்றாங்க.
ஆமாம் சுவாமிஜி,
அது பாட்டு கம்முன்னு உட்காந்து தலையை குனிஞ்சிக்கிட்டே பார்க்குது. தலையை குனிஞ்சிக்கிட்டே தரையில் வச்சு பார்த்தா என்ன ஆகும், கழுத்துலேருந்து மூளைக்கு போகிற நரம்புகள் பலவீனப்படும்.
ஓ,
சிறு பிள்ளையில எளிதில் பலவீனப்படும். அப்படி பலவீனப்படும் பொழுது கிரகத்தை நாம் வந்து காரணம் காட்டவே முடியாது. இது நடைமுறை சிக்கல். இப்போ என்னாச்சு, செல்போனை கொடுத்துட்டோம்னா அது பாட்டு கம்முன்னு விளையாடிட்டு கிடக்கும் மணிக்கணக்கில்.
நியாயம் சுவாமிஜி.
ஆ அப்போது அஞ்சு வயசு பசங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, கேம்.
ஆமாம்,
அதுங்களே தெரியாத கேம் விளையாடுறாங்க. கேம் விளையாடி கண்ணு அஞ்சு வயசுல பத்து வயசுக்குள்ளே கண்ணாடி சோடா புட்டி மாதிரி போடக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுது.
பெருசாக போட்டுறேன். ஆமாம் சுவாமிஜி,
இதுக்கும் கிரகத்துக்கும் சம்பந்தம் இல்லை.
சில பிள்ளைகள் இயற்கையாகவே அப்பாவும் அம்மாவும் என்ன பண்ணுவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க நேராகவே. அந்த குழந்தை மனசில் பார்க்கும் பொழுது பதிஞ்சு போகும். அது ஒரு சில வார்த்தைகள் தானே பேசும். அப்போ அது முரட்டு குணமாக வளரும். அது அது ஒரு விதம். தாய் தன் தன்னையும் அறியாமல் வயிற்றில் இருக்கும் பொழுதே வந்து நாம் தமிழை கற்றுக் கொடுப்பது போல வயிற்றுக்குள்ளேயே அறிவை கற்றுக்கூட அறிவை கற்றுக் கொடுக்கக்கூடிய, அறிவை மூளையிலே பதிய வைக்கக்கூடிய விஷயங்களை பெருமளவில் இன்னைக்கு கர்ப்பிணியாக இருக்கிற பெண்கள் செய்வதில்லை. நூற்றுக்கு எழுபது விழுக்காடு, முப்பது விழுக்காடு இருக்காங்க. அது பெரிய இடங்கள்லையும் சரி, சிறிய இடங்கள்லையும் சரி. பிஸ்னஸ், ஏதோ வேறு விதமான வெறுப்புகள், மன உளைச்சல், அவசர உலகம், அவசர சாப்பாடு, இந்த மாதிரி கருவில் இருக்கும்போது வேதனைப்படுறது அப்படின்னும் பொழுது இதுக்கும் கிரகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அப்போது எதுதான் தப்பு? கிரகத்துக்கு சம்பந்தம்னு எல்லாத்தையும் சொல்லிட்டா அது நடைமுறையில் நாம் திருத்தி கொள்ள முடியாது. இன்றைக்கி செல்ஃபோன் குழந்தைகளை பார்த்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஜெனரேஷனில் நிறைய பேர் சீக்கிரம் கூண் போட்டுக்கும்.
ம்.
ஏன்னா குழந்தை பருவத்திலே முதுகுத்தண்டு வளைஞ்சு போகுது, நிமிர்ந்து நிற்கலை. நிமிர்ந்து எப்பவுமே நம்ம உட்காரும் போது கூட நிமிர்ந்து, ஏன் நீங்கள் நம்ம நிகழ்வுலேயே பார்த்துக்கலாம், நான் இப்படி உட்கார்ந்துருக்க மாட்டேங்க. ஏன்னா அந்த முதுகுத்தண்டு வலிய வளையக்கூடாது. அப்போ ஒரு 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 மின்னும் சக்திகளில் நாம் வந்து மூளையில் இயக்கி தான் இந்த இந்த நிகழ்ச்சியை பண்ணுறோம். அப்போ அவங்க என்ன பிரச்சனைங்கிறத நம்ம சொல்கிறோம். இதுதான் உனக்கு அப்படின்னு. உதாரணத்துக்கு முதல் கால் நகை காணாத போச்சா, ஐயோ ஆமாம் ஊரில் தொலைஞ்சு போச்சு, அப்போ நம்ம கண்டுபிடிக்கணும்.
பதினஞ்சு சவரம்.
ஆக வளர்க்கும் பொழுதே குழந்தைகளுக்கு இந்த நினைவாற்றல் வர்றது. அறிவிருந்தும் நோய் வருவதற்கு என்ன காரணம்? நீ குனியை வச்சு நீயே கூணாய்க்கிடுற. அப்புறம் சாப்பாடு, நான் பார்த்துருக்கேன் எத்தனையோ குடும்பம்ல குழந்தைங்க பார்த்துட்டு இருக்க செல்ஃபோன் பார்த்துருக்கேன், அது என்ன சாப்பிடுதுன்னே தெரியாது. தரையில் இருக்கும், தரையில இருந்து எடுத்து சாப்பிடும். அம்மா பார்த்துக்கிட்டு இவங்க ஐயோ என்னால் பார்த்துக்கவே முடியலையே அப்படின்னு தான் எல்லா பெற்றோர்களும் அந்த தாய்ங்களும் பெத்த தாய்ங்களும் சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைக்கு பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அப்போ இது நடைமுறை சிக்கலில் தான் மூன்று வயது குழந்தைக்கு ஒன்றரை வயது குழந்தையிலேருந்து இன்னைக்கு செல்போனை கொடுத்து இந்த மாதிரி முறைகளை பின்பற்றாமல் அது எத்தனை வயது வரைக்கும் வளர்கிறதோ அது ஏதோ ஒரு நோயில் பாதிக்கப்படும்.
ம்.
ம்.
அப்போ நாம் முதல்ல விழிப்புணர்ச்சியாக நாம் நம்ம மாற்றிக்க பார்க்கணும்.
அட. ஆனா அதுக்கு கிரகம் வந்து காரணம் கிடையாது.
சொல்கிறேன் இருக்குது. அப்போ என்ன விஷயம்னா, எப்படி தன் மகன் ஆங்கிலம் பேச வேண்டும் என்று ஆர்வம் கொள்ள இருக்கோ அதுபோல் எப்படி இந்த குழந்தையை கொண்டு போகணுங்கிற ஆர்வம் குறைவலாக இருக்கும். பிரச்சனையிலிருந்து குழந்தைய பாதி ஏன் நான் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க ஐயா, அண்ணாகத்தில் கட்டி விட்டுருவாங்க வால் பண்ணுற குழந்தைங்களை, இல்லை அது பாட்டு சுற்றிக்கிட்டு வரும்.
ஆமா.
இப்போல்லாம் ஒன்றும் வெரி சிம்பிள், டப்புன்னு ஆன் பண்ணால் பொம்மை வருது, அது பார்க்குது. கொஞ்ச நாளில் பொம்மையை பார்க்குறது என்ன பண்ணுதுன்னா ஷார்ட்டை பார்க்குது.
பாட்டை பார்க்குது, அப்படியே மாறி போச்சு. அது எங்கே படிப்பை பார்க்கும்?
கரெக்டு.
படிப்பை பார்க்காது. சரி, படிப்பை பார்த்தாலும் அதுக்கு எது முதல்ல மனசில் பதியும்? சிறு பிள்ளையில் எது பதியும்? அதுலேயே சொல்கிறான், நிறத்தை காட்டி ஒவ்வொரு விதமாக இந்த கலர் பாரு, இந்த கலர்னு பதிய வைக்கிறான் இல்லை. அது வளர்ந்தால் பரவாயில்ல, அது வளர்க்காம இப்படி இருக்குது. ரைட். நோய்க்கு காரணம் பெருமளவில் இயற்கை சார்ந்தது ஒரு நாற்பது விழுக்காடுனா நடைமுறை சிக்கல் தான் அறுபது விழுக்காடு. இந்த இயற்கை சார்ந்த நாற்பது விழுக்காடு என்ன? முதல்ல மூளை வளர்ச்சி இல்லாமல் குழந்தைகள் பிறப்பது. நல்லபடியாக மூளை வளர்ச்சி இருந்தும் குழந்தையை வளர்ப்பது. எங்கே சிக்கல் பாருங்க, அங்கே பிறக்கிறது, இங்கே வளர்க்கறது. அப்படியே எல்லாம் இருந்து நல்லபடியாக வளர்ந்தாலும் கூட நிறைய சாதனங்கள் புத்தியை மாற்றுகின்ற சாதனங்களாக இருக்கு. அப்போ இதுலையும் ஜெலிச்சு இன்னைக்கு ஒரு பிள்ளை வருதுன்னா அதுதான் பெரிய சாதனை. சரி, குழந்தைகளுக்கு என்பது புத்திக்கு அதிபதினா குரு. யார் புத்தியை கொடுக்கணும் அப்படின்னா அந்த யுத்தியை கொடுக்கணும் யாருன்னா குருங்கிற கிரகம்தான் புத்திக்கு அதிபதி. அப்போ புத்தி நல்லா இருந்தா ரைட், மனம் மனசு வைக்கணுமே. அப்போ மனசும் அதை ஏற்றுக்கிட்டு செயல்படுத்தணும்னா சந்திரன். சரி, மனசும் நல்லா இருக்கு, புத்தியும் நல்லா இருக்கே, ஆனால் உள்ளுக்குள்ளே பயந்துட்டு நல்லா படிக்கிற பசங்க கூட, நல்ல மதிப்பெண் கோல்டு தங்க மெடல் வாங்குற பசங்க கூட பரீட்சை எழுதும் போது கோட்டை விட்டுடுது. என்னடான்னா உள்ளுக்குள்ளே பயம். புத்தி நல்லா இருக்குது, மனம் தெளிவாக இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே பயமாக இருக்குது, கோட்டை விட்டுடுறாங்க. அதுக்கு காரணம் சூரியன்.
ஓ
நிறைய பிள்ளைகள் அவசர புத்தியால் சிறு சிறு விபத்துகளில் சிக்கி தன் உடலை பாதிச்சுக்கிறது, அங்கமெல்லாம் பங்கமாக போகிறது. இதற்கு காரணம் என்னன்னா சனியும் செவ்வாய்.
ம்
ரத்தத்தினுடைய ச சுழற்சி, தன் தாய் ஒரு குழந்தையை கருவில் சுமந்து அந்த குழந்தைக்கு வளர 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 உடல்ல சத்து குறைவு. உதாரணம், இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள், இனி வரப்போறக்கூடிய பிரச்சனைகள், தாய்ப்பால் இல்லைன்னு ஒருத்தர் நம்ம நிகழ்ச்சியில் இன்றைக்கே பேசினார். இன்னைக்கு நிறைய குழந்தைகள் தாய்மார்களுக்கு பால் இல்லை, அந்த குழந்தைகளுக்கு தாய்ப்பால் குறைச்சல். கண்டிப்பாக எல்லா நோய்களும் வரும். தாய்ப்பால் குறைச்சலுக்கு எதிராக காரணம் புதனுங்கிற கிரகம் காரணம்.
ஓ
ஆக கிரகங்கள் சம்பந்தப்பட்டது இருக்கிறது, அதையே நாம் நேரடியாக திரைத்தால் நடைமுறை சிக்கலை திருத்த முடியாது. அப்ப நடைமுறை சிக்கலை திருத்தணும்னா நீங்க மாத்திக்கிட்டா இந்த கிரகங்கள் பாதிக்கிறது இல்லை.
அப்போது தாய்ப்பால் இல்லைன்னா அது உடல் பிரச்சனை தாய்க்கு. குழந்தைக்கு என்ன பிரச்சனை? வளர்றதே பிரச்சனை. ஏன்னா தாய்ப்பால் தான் அடி உரம். அந்த உரம் சரியில்லைன்னா என்ன
உடலுக்கான எதிர்ப்பு சக்தியை தர்றது தாய்ப்பால் தானே
எல்லாமே ஐயா, எல்லா சக்தியும். அதே மாதிரி நிறைய பிள்ளைகளுக்கு இப்போ சாப்பிட்டா ஜொ தாய்ப்பால் சாப்பிட்டா ஆகாது, ஜுரம் வரும், அது ஒரு பிரச்சனையை கொடுக்கும் நிறைய பிறந்த பொழுதே. அது என்னன்னா நெருங்கிய உறவுகளில் திருமணம் செய்யறது, ஒரே ரத்த சம்பந்தம் உள்ளது திருமணம் செய்யறது, இதனால் வரக்கூடிய பிரச்சனை. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா ஒவ்வொருவரும் பிறக்கின்ற நட்சத்திரத்தின் அடிப்படையில் மாரக பாதகாதிபதிங்கிற தசா காரணமாக திகழுது. இதெல்லாம் நம்ம பெருசாக கிரக ரீதியாக கொண்டு போகிறத விட ஒவ்வொருவரும் கருத்தரிக்கும் போது தன்னுடைய குழந்தையை பாதுகாத்துக்க நல்ல விஷயங்களை, நல்ல கருத்துக்களை, நல்ல சுவாமி பாடல்களை, அந்தந்த மதம் சார்ந்து எது இருக்கோ அதை குழந்தைக்கு திணிச்சிட்டாலே பெருமளவில் நோய் வராது ஐயா. கிரகங்களும் கட்டுப்படும் ஐயா. ஐயா அப்போ பார்த்தோம் ஐயா, மறைந்து நிறைந்து நோயை மறைந்து கொடுப்பது புதன் அப்படிங்கிற ஒரு ஒரு புதிய விஷயம் இருக்கு ஐயா.
ஆமாம்.
புதனுங்கிற கிரகம்தான் படிப்பை கெடுக்கிறதும் அதற்காக நோய் கொடுக்கறதும். நிறைய பிள்ளைங்க பயத்தில் எனக்கு வலி வயிற்று வலிக்குது, எனக்கு தலை வலிக்குதுன்னு, ஆனால் உண்மையிலேயே இருக்காது. பாவம் பெற்றவங்க ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போனாலும் அதுக்கு தீர்வு கிடைக்காது. இதெல்லாம் இந்த புதனுங்கிற கிரகத்துக்கு சம்மந்தப்பட்டது ஐயா. அது மட்டும் இல்லாமல் பொய்கள், இந்த மாதிரி படிக்காமல் நோய் இருக்கிறதா பொய் சொல்கிறாங்க பாருங்க, அதுக்கு ராகுங்கிற கிரகம் காரணம் ஐயா.
ஓ,
அந்த ராகு என்ன பண்ணும், சில பிள்ளைங்க நிறைய ராகு தசையிலேயே பிறந்திருக்கும், ராகு தசையிலேயே வளரும் பதினஞ்சு இருபது வயசு வரைக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா இருந்தால் அதுவே நல்லா படிக்க வச்சு யோகத்தை கொடுக்கும். பெருமளவில் அப்படி இருக்கிறது இல்லை. அப்போ என்ன ஆகுன்னா நிறைய பொய்கள் வரும். ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைங்களாக இருந்தாலும் ஆமாம், உடம்பு சரியில்லாமல் போகும், வேறு இடத்துல மனசை கொடுக்கும், அதனால் நோய்களை ஏற்படுத்தும்.
பரீட்சை நேரத்தில் உடம்பு சரியில்லை.
நாம் நோய் நோயின்னு சுற்றிட்டு இருப்போம், விஷயம் தெரியாது. இதையெல்லாம் குழப்பி பண்ணுறது வந்து இந்த ராகுங்கிற கிரகம்தான் ஐயா. இது போக பக்திமானாவே இருக்கேன், பக்தியிலேயே இருக்கேன், நல்லா பேசுகிறேன், நல்லா இருக்கும், வாயினா வாய் அப்படி அறிவாக பேசணும்னா படிப்பு ஓட்ட விட்டுரும். அதே மாதிரி அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக அலர்ஜி, சளி சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கும். பேச்சுகளும் செயல்களும் நல்லா இருக்குமே தவிர, ஆனால் படிப்புன்னு வரும்போது ஐயோ சோர்ந்து போயிடுறதே, என் குழந்தை சோர்ந்துடுச்சே, அப்படியே டல்லாக இருக்கே அப்படின்னு தான் பெற்றவங்க சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் கேது ஐயா.
ம், அப்படியே தொடர்ச்சியாக பிடிக்கிறீங்க.
ஆக ஒரு கிரகம் நிச்சயம் ஐயா. அதனால் இது மாதிரி இருக்கிறதுக்குத்தான் நாம் புத்தகத்தில் வளரும் போதே பன்னிரெண்டு மாதத்துக்குரிய விஷயத்தை கொடுத்து அதை படி, அதை செய்யுங்க.
ஆமாம், ரொம்ப விரிவாக நல்லா சொல்லியிருக்க.
எவ்வளோ பேர் நம்ம புத்தகத்தை நூறு பேர் வாங்குறாங்கன்னா கண்டிப்பாக இருபது பேர் கடைபிடிக்கிறாங்க ஐயா. எண்பது பேர் அப்படியே வச்சுக்கிறாங்க ஐயா. அதில் ஒன்று படித்தா தானே அதில் தெரியும் என்ன கொடுத்துருக்காருன்னு.
இல்லை, தலைப்பே தெளிவாக இருக்க, கிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகளும் தீர்வுகளும்.
ஆ தீர்வுகளும். அப்போ தாய் தன் வயிற்றில் இருக்கும் பொழுதும் தன் சூழ்நிலையால் ஏற்படுவதும் செல்போன் கொடுத்து மாற்றுவதும் கிரகங்களாலே ஏற்படுவதும் இந்த மூணு பிரச்சனையும் இல்லாத இருக்கிறதுக்கு தான் நம்ம புத்தகமே கொடுத்துருக்கோம் ஐயா. மாற்றங்கள் ஒன்றே மாற்றம் தரும், அவ்வளோதான் ஐயா. ஒன்றும் பண்ண முடியாது ஐயா. கிரகங்கள் என்பது பிறக்கும் பொழுது வளரும் பொழுது நமக்கு இருந்தாலும் கூட நம்ம செயலை நாம் மாற்றினால் பெருமளவில் கிரகங்களை ஜெயிக்கலாம் ஐயா. இதான் அதுக்கு பதில் ஐயா.